ரெண்டு பேரும் ஒன்றா படுக்க வேண்டாம், தனித்தனியாக படுங்கன்னு சொல்லி இப்போ விஜயா வந்து மனோஜையும் ரோஹிணியும் பிரிக்க போகிறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, என்ன எப்போ பணம் வரும், எப்போ பார்த்தாலும் பொய் சொல்லியிருக்க, ஏகப்பட்ட பொய் சொல்லிட்டு அதுக்கே உன்னை வீட்டில் சேர்த்துருக்க கூடாது, சிறந்த மாமியாருக்கான விருது எனக்கு தான் கிடைக்கணும், இங்கே பாரு மனோஜ், நான் சொல்கிற வரைக்கும் நீ இந்த ரூம்குள்ளே வரக்கூடாது, நீ வா என் கூட படுக்கிறதுக்கு, உங்கள் டேடியோட நீ உங்கள் அப்பாவோட நீ படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ எப்படிம்மா அப்படின்னா, நான் தரையில் படுத்துக்கிறேன், நீ உங்கள் அப்பாவோட படுப்போ அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதனால் வந்து ரோஹிணி வந்து ரொம்ப கோவப்பட்டு வந்து கத்துற மாதிரி இருக்கு, அவங்களுக்கு அவ்வளோ தலைவலியாக இருக்குது. ஸோ சி இவங்கெல்லாம் ஒரு மாமியாரா முகரை பாருன்ற மாதிரி திட்டிக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து ஸ்ருதி அண்ட் ரவி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஹோட்டலுக்கு என்ன கலர் இன்டீரியர் பண்ணுறது கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்ல, எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படின்ட்டு ரவி சொல்லும்போது இது ரெண்டு பேருக்குமே சண்டை வருது. ஒரு சமயத்தில் ரெண்டு பேருமே வந்து சமாதானமாக ஆயிக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து அடுத்த நாள் காலையில் ஸ்ருதி வராங்க. மீனா கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க. இந்த மாதிரி ரவியோட ஃபேவரட் கலர் என்னன்னு கேட்டு சொல்லுங்கள், அப்போ தான் என்னால் இன்டீரியர் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, நான் எப்படி அப்படின்னு நீங்கள் தான் கரெக்டாக பேசுவீங்க அப்படின்னு ஸ்ருதி ஒளிஞ்சுக்கிறாங்க. இப்போ ரவி கிட்ட சாப்பாடெல்லாம் போட்டு கேட்குறாங்க, உங்களோட ஃபேவரட் கலர் என்ன, இதே கலர் ஷர்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னோடனே எனக்கு ப்ளூ தான் பிடிக்கும், லைட் ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பண்ணுறா ஸ்ருதி, அவளுக்கு ஒரு நாள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. ஐயோ விடுங்க ரவி, இதெல்லாம் பெருசு பண்ணாமல் அப்படின்னு உடனே, ஓஹோ என்னை பற்றி நீ பேசுறியா அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி ஒரு பக்கம் மீனா கிட்ட சொல்லி சிரிக்கிறாங்க. இப்போ வந்து ஃபேவரட் கலர் தெரிஞ்சிருச்சு, இந்த கலரை நான் இன்டீரியர்லாம் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஸ்ருதியும் சொல்லியாச்சு. ஸோ அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் வந்து ஜாதகத்தை கொண்டு போய் காட்டலாம், இந்த மாதிரி பொருத்தம்லாம் காட்டலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து நம்ம முத்து போகிறாரு ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு ஜாதகக்கார்ட்ட. அப்போ அதே மாதிரி அருணோட அம்மா வராங்க, உள்ளுக்குள்ளே வராங்க. நான் சொன்னேன் இல்லை இந்த பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்குது, அருணுக்கும் சீதாக்கும் நல்லா இருக்கே, 10 பொருத்தமும் பொருந்தது அப்படின்னு உடனே கோவமாக கிளம்பி எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்ட்டு அந்த இடத்துலேருந்து முத்து எஸ்கேப் ஆயாச்சு. உடனே ஏமா இப்படி கோச்சிட்டு போறார் இவன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, இந்த பையனை தான், இந்த பொண்ணை தான் என் பையன் லவ் பண்ணான், எனக்கும் ஆசை தான், பட் ரெண்டு பேருக்கும் தகராறு, ஒத்துக்க மாட்றாங்கன்னு எல்லா விஷயத்தையுமே நம்ம அருணோட அம்மா வந்து அந்த ஜோசியட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து இப்போது ரோஹிணி, ஒரு வீக் உனக்கு நான் டைம் தரேன், அதுக்குள்ளே நீ பணத்தை ரெடி பண்ணல அப்படின்னா ஷோரூம்க்கு உன்னை நான் அனுப்ப மாட்டேன் மனோஜோட அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜயா போயிடுறாங்க. ஸோ இப்போ வித்யா கால் பண்ணுறாங்க, உன்னை நான் பார்க்கணும் வா அப்படின்னு சொல்லி ரோஹிணியை கூப்பிட்றாங்க. நான் போகிறேன், இந்த மாதிரி வித்யா பணம் தரேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு ரோஹிணி ஒரு பக்கம் கிளம்பி போயாச்சு. ஸோ இன்னொரு பக்கம் முத்துக்கு தெரிஞ்சவர் வந்து என்னோட பையனுக்கு உன்னோட மச்சினிச்சியே கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்க வர்றாரு. ரொம்ப நல்ல பொண்ணு சார் சீதா அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இருக்க பையன் தனியாக கூப்பிட்டு, ஐயோ அந்த பொண்ணு வேண்டாம், அந்த பொண்ணும் அருண் அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டபிள் போலீஸும் லவ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி டிராஃபிக் போலீஸும் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல, அப்புறம் என் வீட்டில் இந்த மாதிரி வேற பார்க்குறாங்க, என்கிட்டயே உண்மையை சொல்லலையே அப்படின்னு ஓடி வந்து, இங்கே பாருப்பா உங்கள் வீட்டு பொண்ணெல்லாம் வேணாம்ப்பா, நீ இவ்வளோ உண்மையை மறைக்கிற, அந்த பொண்ணும் அருணும் லவ் பண்ணுறாங்களாமே, அதை எதுக்கு என்கிட்ட மறைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. ஸோ அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் கொண்டு வர போகிறாங்க, அதாவது மீனா பண்ணி வச்ச கல்யாணம் சீக்கிரமே முத்துக்கு தெரிய வரப்போகுது. இன்னொரு பக்கம் ரோஹிணி பண்ண ஃப்ராட் வேலை எல்லா விஷயமுமே வந்து குடும்பத்தில் தெரிய போகுது. என்னென்ன ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.